நண்பா, ஃபஸ்ட்டு மீன் போட்டனே வச்சிட்டான் நண்பா. ஃபஸ்ட்டு வரால் Striker frog தரமாக ஏறிட்டு இருக்குது ஒரு ஃபஸ்ட்டு மீன் நண்பா. அடுத்த மீன் ட்ரை பண்ணலாம், மாதிரி தான் பார்க்கலாம். Thank you. இதான் ஃப்ராகு, Striker frog பார்த்துங்க, லக்கி frog. அடுத்த மீன் ட்ரை பண்ணுவோம். Thank you. Frog காட்டுறேன். இதுதான் நண்பா ஃப்ராகு. ஃபஸ்ட்டு மீன் வச்சிட்டேன், ரெண்டாம் மீன் ட்ரை பண்ணலாம். Thank you. நண்பா, மூணாவது வரான் நண்பா. போட்டு நான் சிக்கல் எடுக்குள்ள அடிச்சிட்டான் நண்பா. Striker frog, Striker frog தெரியுதுங்களா? Striker ஃப்ராகில் மூணாவது வராது. போட்டேன், போட்டு சிக்கலாகுது, சிக்கல் எடுக்கலான்னு பார்த்தேன், கபில்னு அடிச்சிட்டான். சரி டைம் கொடுத்துட்டு அடிக்கலாம், டைம் கொடுத்தேன். அப்படியே அடிச்சுன்னு கப்பு கப்பு கப்புன்னு ஃப்ராக் முழுங்குது. அது பப்புள்ஸ் வரதெல்லாம் அப்படியே க்ளீனாக தெரிஞ்சுது எனக்கு. நல்லா முழுங்க விட்டு தான் வச்சேன். மூணாவது வராள், நாலாம் மீன் ட்ரை பண்ணுவோம், அடிக்குதான்னு பார்க்கலாம். Thank you.
நண்பா, ரெண்டாவது வரால் ஃபென்சர் ஃப்ராக் அது அடித்தது. அடுத்த மீன் ட்ரை பண்ணலாம். இதுதான் ஃப்ராகு, ஃபென்சர் ஃப்ராகில் அடித்த ஃபஸ்ட் மீன். நடு மண்டையை பொளந்து ஓகே வெளியே வந்துட்டுது. Thank you நண்பா. அடுத்த மீன் ட்ரை பண்ணுவோம். மூணாவது மீன் மாதிரி தான் பார்க்கலாம். Thank you. மூணு மிஷினா ஆயில் கிரீஸ் போடு.
ஆ,
அது போகிறதே இல்லை போல இருக்கு.
தேங்காய் தான் ஊற்றணும்.
தேங்காய் எண்ணெய் விடக்கூடாதியா, ஆயில் கிரீஸ் தான் ஏன் போடணும்? அடிக்கிறா பாரு. சரியா
அது பறவையா?
பரவாயில்ல.
பறவை தானே?
அம்மா வச்சாண்டா.
போட்டிங்களா?
ஆ
நான் இன்னும் நான் ஏதோ வந்து நினச்சிட்டு இருக்கிறேன் உள்ளார சத்தியமா.
லைன் மாட்டினுக்குதா? லைன் மாட்டினுக்குதா?
ஆமா, அவன் மாட்டிட்டு இருக்கான். லூசு விட்ட முள்ளு முள்ளுக்கு பார்த்து உள்ள நீதி போய் நினச்சிட்டு இருக்கேன்.
கிட்ட வா, கிட்ட வா. லைன்
ஏதோ பறவை வந்துட்டு நினச்சிட்டு இருக்கேன் உள்ளார.
நான் உள்ளே அடிச்சிருந்தாரு, அதனால ஒரு டார்கெட் போட்டேன்.
நான் நீங்க போட்டதே பார்க்கல.
நான் போட்டேனே.
நானும் உள்ளதான் போட்டு வச்சிருந்தேன்.
சிக்கல் ஆகிட்டு இருக்குது. ஏரியா அப்படியே, ஏரியா அப்படியே ராகில் தான் மாட்டேங்குது.
சிக்கலாயிடுச்சா? ஐயோ,
எடுத்து போடுறேன், இரு, கொஞ்சம் வெயிட் பண்ணு நண்பா. Striker frog மீன் நல்லா கலராக இருக்கிறாரு. ஆள் நல்லா சூப்பராக இருக்கிறாரு.
வெள்ளையாகுது.
நல்லா ஃபிஷ்ஷான வாட்டரில் இருக்கிறாரு, அதனால நல்லா இருக்கிறாரு. என் லக்கி frog அதில் அடிச்சது ஃபஸ்ட்டு மீன் நண்பா. சாயங்காலம் லக்கி ஃப்ராகில் அடித்தது ஃபஸ்ட்டு மீன் சாயங்காலம். அடுத்த மீன் ட்ரை பண்ணுவோம், மாதிரி தான் பார்க்கலாம். Thank you, thank you நண்பா. Striker frog RVK fishing tackles வாங்கணுன்னா ட்ரை பண்ணுங்கள். தரமான ரிசல்ட்டு, உங்களுக்கும் ஃபேவரட் ஃப்ராக் ஆகும். வாங்கி ட்ரை பண்ணுங்கள். Thank you.